அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் பதினாலு, ஒழுக்கம் உடைமை, குறள் நூற்றி முப்பத்தி மூன்று. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். மீண்டும் சொல்லுகிறேன், ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். அதாவது இழிந்த குடும்ப குணமே அவர்கள் இழுக்காக வாழ்வதுதான். சொற்பொருள்: ஒழுக்கம் ஒழுக்கத்தை, உடைமை உடைமையாக கொண்டு வாழ்வதே குடிமை குடிப்பிறப்பின் பெருமையை தரும். இழுக்கம் ஒழுக்கம் இல்லாது போனால் இழுக்கு இழிந்த பிறப்பாய் விடும். உடைய இழிந்த குடும்பத்தில் பிறந்ததான செயலாகிவிடும். பொருள்: ஒழுக்கத்தை உடைமையாக கொண்டு வாழ்வதே சிறந்த குடிப்பிறப்பின் பெருமையை தரும். அவ்வாறு ஒழுக்கம் இல்லாது போனால் இழுக்குடைய இழிந்த குடும்பத்தில் பிறந்ததான செயலாகிவிடும். சான்றாக ஒரு கதையை பார்ப்போம். பருந்தை தலைவராக கொண்ட பறவை இனம் காட்டில் ஒரு நாள் பறவை கூட்டத்தை கூட்டின. அவற்றில் துணைத் தலைவர், உபத்தலைவர், செயலாளர், பொருளாளர் என பதவிகளுக்கு ஒவ்வொரு இன பறவைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. தலைவர் இல்லாத நேரம் துணைத் தலைவரோ உபத்தலைவரோ கூட்டத்தை நடத்தலாம். செயலாளர் பறவைய பறவைகள் யார் யாருக்கு எந்தெந்த பகுதி என பிரித்து கொடுக்கும். மாத சந்தாவாக ஒவ்வொரு பறவைகளும் தானியங்களில் ஒரு பகுதியை பொருளாளர் பறவையிடம் ஒப்படைத்தது. பறவை இனங்கள் குழு குழுவாக செயல்பட்டு சிறப்புடன் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் தலைவரான பருந்திற்கு பிறந்த நாள் வந்தது. காட்டில் எல்லா பறவைகளும் சேர்ந்து தலைவரான பருந்திற்கு விழா கொண்டாட திட்டமிட்டு அந்த நாளில் பலமான விருந்திற்கு ஏற்பாடுகள் செய்தன. பொருளாளர் பறவை சேமித்த தானியங்களை ஒப்புவித்தது. எல்லா பறவைகளும் தானிய விருந்து உண்டு மகிழ்ந்தன. தலைவரான பருந்து இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் மயிலின் நடனம் இப்பொழுது கண்டு களிப்போம் என்றது. எல்லா பறவைகளும் அமர்ந்தன. மயில் நடனத்தை தொடங்கியது. கழுத்தை அசைத்தும் கண்களை சிமிட்டியும் தோகை விரித்தும் அழகுபட குதித்து குதித்து ஆடியது. மயிலின் பரவச நடனத்தை கண்டு சுற்றிலும் உள்ள பறவைகள் சத்தம் போட்டு மகிழ்ச்சியை தெரியப்படுத்தி ஆரவாரம் செய்தன.
இவைகளை பார்த்து கொண்டிருந்த ஒரு வான்கோழிக்கு பொறாமை ஏற்பட்டது. தலைவரான பருந்திடம் கேட்டது, நானும் மயிலை போன்று அழகாகத்தானே இருக்கிறேன், எனக்கும் ஆடத் தெரியும், எனவே நான் ஆடுவதற்கு அனுமதி தாருங்கள் என கேட்டு ஆடத் தொடங்கியது. வான்கோழி இரையை அதிகம் எடுத்ததினால் கனத்த உடலை வைத்து ஆட முடியாமல் திணறி கீழே விழுந்து காலை உடைத்து கொண்டது. வேடிக்கை பார்த்த அத்தனை பறவைகளும் கேலி பேசி சிரித்தன. அவமானத்துடன் தலையை குனிந்தது. மயிலின் ஒழுக்கமான நடனம், வான்கோழியின் பொறாமையான இழுக்கு ஆகிய கருத்தை முன்வைத்துத்தான் வள்ளுவன் ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் என்பதை எழுதியிருக்கிறதாக கருத்தில் கொள்வோம். நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.